Hi everybody, அதிரடியாக சென்னை திரும்பிய சூப்பர் ஸ்டார் கொடுத்த அதிரடி கூலி பட அப்டேட் மற்றும் ஜெயிலர் டூவில் இந்த நடிகையா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா அதிரடியா லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல சன் பிக்சர் தயாரிப்புல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல நம்ம அனிருத் அவர்கள் மிரட்டல் மியூசிக்ல கர்நாடக நடிகர் உபேந்திரா, தெலுங்கு ஆக்டர் நாகார்ஜுனா, இந்திய ஆக்டர் அமீர்கான் மற்றும் மலையாள ஆக்டர்கள் இந்த படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும் இந்த படம் பெரிய அளவுல வரும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. தலைவருடைய ஒரு ஐம்பது செகண்ட் வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு தலைவருடைய பிறந்த நாளை ஒட்டி. இன்னைக்கு வரைக்கும் அந்த அதிர்வலை அடங்கலை அப்படின்னு சொல்லலாம். சிக்கிடு வைப் அப்படின்னு சொல்லிட்டு தெரிக்க விட்டுருக்காங்க. இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. ரீல்ஸ் மேல ரீல்ஸ், எல்லாரும் மக்கள் மட்டும் இல்ல, இளைஞர்கள் மட்டும் இல்ல, குழந்தைகளும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. இந்த நம்ம நாட்டை தாண்டி இப்ப வெளிநாடுகள்ல போயிடுச்சுங்க. அதுக்கான பதிவுகளும் நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு வந்திருக்கேன், நீங்க பார்த்துருக்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ பிஸியா இருக்காங்க ஷூட்டிங்ல, எல்லாருக்கும் தெரியும். கூலி படத்து ஷூட்டிங்ல ராவும் பகலுமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல எல்லாருக்குமான பிறந்த நாளா இருக்கட்டும், திறமை உள்ளவங்களை கூப்பிட்டு வாழ்த்துறதா இருக்கட்டும், இறந்துட்டாங்களா இரங்கல் தெரிவிக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் அதிரடியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஷூட்டிங்ல இருந்து அதிரடியா வீடு திரும்பி இருக்காங்க. இப்போ நிறைய அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா இப்போ நியூ இயர்லாம் முடிச்சுட்டு திருப்பி ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னா தலைவர் இப்போ வந்துட்டாங்க வீட்டுக்கு. அவரு கிட்ட கேள்விகள்லாம் கேட்குறாங்க. தலைவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து வந்து சென்னைக்கு வந்து இறங்கியதும் முதல் கேள்வியா தலைவர்கிட்ட கேட்டது என்னன்னா, நம்ம விஜயகாந்த் அவர்களை பத்தி, கேப்டன் அவர்களுடைய முதல் ஆண்டு நினைவு தினத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. தலைவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. என் அன்புக்குரிய கேப்டன் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தில் அவருக்கு என் நினைவு அஞ்சலி அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. நினைச்சிருக்க பாருங்க. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாங்க, கூலி படம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. அவர் ஸ்டைல்ல சொல்றாரு, சூப்பர் ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு. அதுக்கப்புறம் எவ்வளோ முடிஞ்சிருக்கு அப்படின்றத அவங்க கேட்டாங்க ஒரு கேள்வி. அதுக்கு தலைவர் செவன்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
Seventy percent. Next shooting எப்போ இருக்கும் சார்? அடுத்து
Next shooting எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் தலைவர் பதில் கொடுத்துருக்காரு. அதுக்கு நெக்ஸ்ட் வீக்காக இருந்தாலும் நெக்ஸ்ட் மந்த்தாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நெக்ஸ்ட் இயர் தான். ஏன்னா இப்போ already twenty eight twenty nine ஆயிடுச்சு. தலைவர் நியூ இயர்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ திருப்பவும் ஷூட்டிங்கில் கலந்துப்பாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாதம் முடிவரை தான் இப்போ தகவல் வந்துருச்சு. அடுத்ததாக ஜெயிலர் படம் பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் மாதம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிறதா தகவல் வந்திருந்து. ஜெயிலருடைய இப்போ ப்ரொமோ ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. எப்போ அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு எந்த நேரத்தில் வேணாலும் கொடுக்கலாம். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சன் பிக்சர் தான் தயாரிக்கிறாங்க. அதனால் ரெண்டுத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பிறந்தநாள் அன்று ரெண்டுமே வரும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில ஆனால் ஒன்று தான் வெளியிட்டாங்க. ஏன்னா ஜெயிலர் டூ மேல எதிர்பார்ப்பு கூட்டிட போகுது அப்படின்றதுக்காக கண்டிப்பா அந்த தவறை அவங்க செய்ய மாட்டாங்க. தலைவருக்கு எதிர்பார்ப்பு கூடுதோ குறையுதோ அதெல்லாம் கணக்கே கிடையாது. தலைவரை ஸ்கிரீன்ல பார்த்துட்டாலே அவங்களுக்கு போதும். மக்களுக்கு ஒரு தடவையாவது தலைவரை ஸ்கிரீன்ல பார்த்துடணும் அப்படின்றதான் அவங்களுடைய ஏக்கமை ஒழிய, இப்போ வேட்டையன் படம் படம் பாருங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாதான் வந்துச்சு. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ ஐநூறு அறுநூறு கோடி மேல வசூல் பண்ணி தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருந்துட்டாரு. அதாவது நம்ம ஜெயிலருடைய ஒரு நூறு கோடி தான் கம்மி. ஜெயிலர் ஒரு அறுநூத்தி ஐம்பதுல இருந்து எழுநூறு கோடி அதான் சொல்றாங்க. ஆனா சைலண்டா வந்து சும்மா தரமான சம்பவம் செஞ்சுட்டு போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் அவர் தான் கிங்கு ஜெயிலர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேட்டையன் வேட்டையாடிட்டாரு. எல்லா அவார்டுகளையும் வாரி குவிக்க போகிறது, இப்போ குவித்து கொண்டுதான் இருக்கிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய கூலி படம் எப்படியெல்லாம் வசூல் வேட்டை நடத்த போறது அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜெயிலர் டூல நடிகை ஸ்ரீநிதி ரெட்டி அவங்க தான் இப்போ நடிக்க போறதா தகவல் வந்திருக்கு. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கேஜிஎஃப் நடிகை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜெயிலர் ஒன் இந்த படம் பாத்தீங்கன்னா மாஸ் சாதனை படைத்தது எல்லாருக்கும் தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அதிரடி நடிப்புல, நெல்சன் அவருடைய இயக்கத்துல, சன் பிக்சர் தயாரிப்புல, அனிருத் இசையில மிரட்டலா வந்த படம் தான் ஜெயிலர். இந்த படத்துல அதிகமான நட்சத்திர பட்டாளங்கள் எல்லாருக்கும் தெரியும். மோகன்லால், சிவராஜ்குமார், ரம்யா கிருஷ்ணா, யோகி பாபு, வசந்த் ரவி, மிர்னா மேனன், சரவணன் போன்ற பெரிய நடிகர் பட்டாளங்கள், தெலுங்கு ஆக்டர் சுனில், இது போல சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ அற்புதமான நடிப்பை எல்லாருமே வெளிப்படுத்தியிருந்தாங்க. இன்னைக்கும் பேசு பொருளா இருக்குதுன்னா அந்த படத்துடைய ஸ்கிரிப்ட், அந்த படத்தை செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டாரு நெல்சன் அவர்கள். இதனால இரண்டாவது பாகம் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ மார்ச் மாசம் இதற்கான ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸ்ரீநிதி ஷெட்டி இவங்க ஜெயிலர் டூல நடிக்கிறதா இப்போ தகவல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியும். கண்டிப்பா அபிஷியலா வர்ற வரைக்கும் இது ரூமர் தான். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, ஜெயிலர், கூலி எந்த படத்துக்கு நீங்க ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல ரெண்டு படத்துக்குமா அப்படின்றதையும் சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.